Hi hello friends, July month ஸ்டார்டிங்லேயே விலை வந்து அதிகமாக இருக்குது. ஜூலை ஃபஸ்ட் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஆமாங்க, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கூடியிருக்கு. ஜூலை மந்த்து ஸ்டார்டிங்லேயே விலை வந்து அதிகமாக இருக்குது. தங்கம் விலை அதிகமானதுக்கு என்ன காரணம்னா, அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்னைக்கு கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்குங்க. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைய அதிக வாய்ப்பு இருந்திருக்கு. அதனால் கோல்டு இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கோல்டில் அதிகமாக முதலீடு செஞ்சுருக்காங்க. இதனாலேயும் தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு காரணம் என்னென்னா, இந்தியாவில் ரூபாய் மதிப்பு குறைஞ்சதுனால வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுற கோல்டோட ரேட்டும் நமக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம நாட்டிலேயும் கோல்டு வந்து அதிகமாக இருக்குது. இதுதான் இன்னையோட கோல்டு ரேட் வந்து அதிகமானதுக்கு காரணங்க. இந்த ரெண்டு வாரமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு இருந்த தங்கத்தோட விலை இன்றைக்கி ஒரே நாளில் கிடுகிடுன்னு ஏறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு தங்கத்தோட விலை என்னன்னு நம்ம பார்க்கலாம். சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி பதினாலு ரூபா நமக்கு விலை அதிகமாக இருக்குங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் நமக்கு இன்றைக்கி விலை கூடியிருக்கு. ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாங்க. நூற்றி அஞ்சு ரூபா ஒரு கிராமுக்கு விலை கூடியிருக்கு. எட்டு கிராம் ஒரு சவரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாங்க. ஒரு சவரனுக்கு மட்டும் இன்றைக்கி ஒரு நாளில் எட்நூற்றி நாற்பது ரூபா விலை கூடியிருக்குங்க. இந்த ரெண்டு வாரமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்த தங்கத்தோட விலை இன்றைக்கி ஒரே நாளில் ஒரு பவுனுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபா விலை கூடியிருக்குங்க. இதுதான் இன்னையோட gold rate. Next silver rate பார்க்கலாங்க. வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ரெண்டு ரூபா முப்பது காசு வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குங்க. ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா விலை கூடி இருக்குங்க. இதுதான் இன்னையோட வெள்ளி விலை நிலவரங்க. ஸோ வெள்ளியும் வந்து நமக்கு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட கோல்டு மட்டும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு பவுனுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபாய் இன்றைக்கி நமக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த ரெண்டு வாரமாக படிப்படியாக கோல்டு ரேட் குறைஞ்சிட்டு வந்தது. பட் இன்றைக்கி ஒரே நாளில் நமக்கு இவ்வளவோ ஏறி இருக்குது. இந்த ரெண்டு வாரமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு லக்கு தாங்க. இப்போ வந்து கோல்டு ரேட் ஏறிட்டுருக்கு. நாளைக்கு கோல்டு ரேட் ஏறுமா இல்லை குறையுமான்னு நாளைய வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.